நமக்காக ஜீவனை கொடுத்தார் என்றால் மனப்பூர்வமா கொடுத்தாருங்க, கட்டாயம் அல்லங்க. யாரும் கட்டாயப்படுத்தல அவரை. கூட என்ன சொன்னாருங்க? என் பிள்ளை, என் குமாரன் விடுதலையாக்குனா நீ விடுதலையாக்கப்படுவாய். குமாரன் யார் தெரியுமா? இயேசு கிறிஸ்து யார் தெரியுங்களா? மனப்பூர்வமாய்ங்க. வாழ்க்கை என்பது என்ன தெரியுங்களா? மனப்பூர்வமாய் செய்யணுங்க. ஊழியம் மனப்பூர்வமாய் செய்யணும். தேவனுக்காக ஜெபிக்கிறது ஒரு மனப்பூர்வமாய் செய்யணுங்க. சும்மா கட்டாயத்தை இவங்க சொன்னாங்க அவங்க சொன்னாங்க அதெல்லங்க ஜெபம். தேவ சபையிலே இசை கருவிகள் வாசிக்கும் பொழுது ஆவியில நிரம்புவது அல்ல. நீ தானாவே நீ ஒரு இசையாக மாற வேண்டும், நீ ஒரு பாடலாக மாற வேண்டும். மனப்பூர்வங்க, அன்புங்க. அதாங்க அன்பு. அன்பு கட்டாயத்துல வராதுங்க. அப்ப தேவன் மேல அன்பு அவ பாருங்க, காணிக்கை என்றால் மனப்பூர்வமாய். ரெண்டாவது காரியம் காணிக்கை என்றால் வேதத்தின் பிரகாரமாக எபேசியர் 6:6 தேவனுடைய சித்தத்தின்படி அவர் நமக்காக ஜீவன்.